கேலக தமிழர் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பொருமக்கள் தாமு அன்பரசன் அவர்களை மூப்பே சாமிநாதன் அவர்களை மாண்புமிகு நாசர் அவர்களை ராஜேந்திரன் அவர்களே டிஆர்பி ராஜா அவர்களே முன்னாள் இந்நாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே மலேசியா நாட்டினுடைய மாண்புமிகு அமைச்சர் திரு குலசேகரன் அவர்களே இலங்கை நாட்டினுடைய மாண்புமிகு அமைச்சர் திரு சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்களே மொரிஷியஸ் நாட்டினுடைய மாண்பு அமைச்சர் திரு நரசிங்கன் ராஜன் அவர்களை பினாங்கு மாநில அரசு துறையினுடைய நிர்வாக குழு உறுப்பினர் திரு சுந்தரராஜலு சோமு அவர்களே கயனா நாட்டினுடைய முன்னாள் பிரதமர் திரு மோசஸ் வீராசாமி அவர்களே மைக்ரோசாப்ட் நிறுவனத் தலைவர் தலைவர் திரு பொன்ராஜ் அவர்களே நிறைவாக நன்றியுரை ஆற்றிருக்கக்கூடிய அயலக தமிழர் நல வாரியத்துடைய தலைவர் திரு கார்த்திகேய சிவசேனாதிபதி அவர்களை வாரிய உறுப்பினர்களை தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களே முதன்மை செயலாளர் திருமதி ரீட்டா ஹரிஷ்தக்கர் ஐஏஎஸ் அவர்களை ஆணையர் திரு வள்ளலார் ஐஏஎஸ் அவர்களை மதிப்பிற்குரிய விஏடி நிறுவனர் திரு விஸ்வநாதன் உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்களை அயலக தமிழர் நலன் சார்ந்திருக்கக்கூடிய அமைப்புகளின் நிர்வாகிகளை அரசு உயர் அலுவலர்களை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் தாய் மண்ணான தமிழ் மண்ணுக்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் எல்லாருக்கும் முதல்ல அயலக தமிழர் நாள் வாழ்த்துக்களை சொல்லி புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தமிழர் நல்லா பொங்கல் வாழ்த்துக்களையும் சொல்லி வருக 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 என வரவேற்கிறேன் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மட்டும் இல்லை உங்களுடைய உடன்பிறப்பாக நான் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன் உலகின் பல நாடுகளிலையும் இந்தியாவின் மற்ற மாநிலங்களிலும் தமிழர்களான நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரும் பல முக்கிய பொறுப்புகளையும் நல்ல நிலையிலையும் இருக்கிறது நினைச்சு நான் பெருமைப்படுகிறேன் மகிழ்ச்சி அடைகிறேன் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் நீங்க எல்லாரும் உங்க சொந்தங்களை பார்க்க தமிழ்நாட்டுக்கு வரீங்க நம்ம எல்லோரும் தனாலும் யாராலும் பிரிக்க முடியாத தமிழ் சொந்தங்கள் தமிழ் சொந்தங்கள் இது பல்லாயிரம் ஆண்டு காலத்து சொந்தம் இன்னும் பல பல ஆண்டு தொடரப் போகக்கூடிய சொந்தம் நாடுகளும் கடல்களும் நம்மை பிரிச்சாலும் மொழியும் இனமும் நம்மை உணர்வால் இணைக்குது எழுபது நாடுகளிலிருந்து இந்தியாவினுடைய பல்வேறு மாநிலங்களில் இருந்து நீங்கள்லாம் வந்திருக்கிறீங்க தமிழக திருநாளாம் பொங்கல் நேரத்தில் இந்த மாபெரும் தமிழர் ஒன்று கூடக்கூடிய கடலை சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கிறீங்க அப்படி ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய அயலக தமிழர் நலத்துறையினுடைய அமைச்சர் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் நாசர் அவர்களுக்கும் துறை அதிகாரிகளுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் நம்ம நாசரை பற்றி சொல்லணும்னா கொஞ்சம் சத்தம் போடுவார் சவுண்டு கொடுப்பாரு ஆனால் வேலை நடக்கும் ஒரு வேலையை அவ்வளவு ஒப்படைச்சா நாம் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர் நம்முடைய அவர்கள் நேற்றிலிருந்து நிகழ்ச்சியை படுத்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் கொடுத்த பேட்டியை பார்த்தப்போ நாசர் தன்னோட பணியை சிறப்பாக செஞ்சு ப்ரூவ் பண்ணியிருக்கிறார் நூற்றாண்டுகளுக்கு முன் தங்களுடைய தாய் மண்ணான தமிழ்நாட்டில் இருந்து பல்வேறு காரணங்களுக்காக வாய்ப்புகளுக்காக பறந்து சென்றவர்கள் உங்கள் முன்னோர்கள் அவங்கள வாழ்க்கையை தேடி போனவங்கன்னு சொல்கிறத விட அந்தந்த நாடுகளை வளப்படுத்த போனவங்கன்னு சொல்கிறது தான் பொருத்தமாக இருக்கும் தாங்களும் வளர்ந்து தங்களுடைய உழைப்பால் அந்த நாட்டையும் வளப்படுத்தியிருக்காங்க அதுக்காக சிறந்த சான்று தான் நீங்கள் தான் வெளிநாட்டில் வாழ்ந்தாலும் தமிழ்நாட்டை மறக்காதவங்க நீங்கள் இருக்கீங்க அதனால தான் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தமிழர்களுக்கு நன்மை செய்கிறது போலவே அயல் நாட்டு சகோதரனாக இருந்து நம்ம திராவிட மாடல் அரசு செயல்பட்டு வருது உங்களுக்காகவே அயலக தமிழ்நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறையை ஓய்வில்லாமல் உழைச்சிக்கிட்டு இருக்கு வேற நாட்டில் செட்டில் இருந்தாலும் சரி அயலகத்தில் உழைக்கிற தமிழ்நாட்டு தமிழராக இருந்தாலும் நீங்கள் எந்த குறையும் இல்லாமல் பலமாக வாழணும்னு செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம் நம்ம திராவிட மாடல் அரசு அமைந்த பிறகு அயலக தமிழர் நல வாரியம்னு பதினைஞ்சு உறுப்பினர்களை கொண்டு ஒரு குழு அமைச்சோம் ஜனவரி பன்னெண்டு அயலக தமிழனால கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் தமிழால் இணைவோம் உலகெங்கும் தமிழ் தமிழ் வெல்லும்னு கருத்தரங்குகள் நடத்தப்பட்டிருக்கு தமிழ்நாட்டில் நூற்றி ஐந்து முகாம்களை வாழக்கூடிய இலங்கை தமிழர்களுக்காக ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தொன்பது வீடுகள் கட்டித்தர திட்டமிடப்பட்டு படிப்படியாக கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் வெளிநாடு வாழ் தமிழர்களுக்காக கட்டணமில்லா உதவி மையம் தொடங்கப்பட்டிருக்கு தமிழ் வேர்களை தேடி பயணம் மூலமாக உங்களை எல்லாம் தமிழ்நாட்டுக்கு அழைச்சிட்டு வரோம் புலம்பெயர்ந்த தமிழர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களை மேம்படுத்தக்கூடிய எனது கிராமம் திட்டம் செயல்பாட்டில் இருக்கு அயல் நாடுகளில் வேலைக்கு சென்று அங்கே இறக்க நேரிடக்கூடிய வாரிய உறுப்பினுடைய குடும்பத்துக்கு மாதந்தோறும் நிதி உதவி அளிக்கக்கூடிய திட்டம் அமலில் இருக்கு உக்ரைன் கம்போடியா தாய்லாந்து மியான்மர் இஸ்ரேல் இந்த நாடுகளிலிருந்து மட்டும் கடந்த மூன்று ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி தமிழர்கள் அயல் நாடுகளிலிருந்தும் வெளிமாநிலங்களிலிருந்தும் மீட்டு கொண்டு வந்திருக்கிறோம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலே தமிழ்மொழி வளர்ச்சிக்காக பல திட்டங்களை வகுத்துட்ருக்கோம் இதுக்காகவே தமிழ் பரப்புரை கழகம் என்ற ஒரு அமைப்பை செயல்பட வச்சிருக்கிறோம் புலம்பெயர்ந்த மண்ணில் தமிழுக்காக பாடுபடக்கூடிய தமிழ் சங்கங்களுக்கு விருதுகள் மற்றும் அங்கீகாரம் அளிக்கிறோம் கல்வி அறிவியல் தொழில்நுட்பம் வணிகம் ஆகிய துறைகளில் சாதனை படைக்கிற அயலக தமிழர்களை தேர்ந்தெடுத்து கணியன் பூங்குண்டனார் விருது வழங்கிகிட்டு இருக்கிறோம் அயலக தமிழர்களில் பன்முகைத்தன்மையோடு விளங்கக்கூடிய தமிழரை தேர்ந்தெடுத்து தமிழ் மாமணி விருதும் பட்டயமும் வழங்கிட்டுருக்கோம் அயல்நாட்டு தமிழர்கள் மற்ற தமிழ் சங்கங்களுக்கு தமிழ்நாட்டுக்கும் இடையே உறவு பாலமாக செயலாற்றக்கூடிய அயலக தமிழ் இளைஞர் ஒருவருக்கு சிறந்த பண்பாட்டு தூது விருதையும் வழங்கிட்டு உங்களை பாராட்டணும்னு மட்டும் இல்லை உங்களோட இருக்கக்கூடிய உறவு தொடரணும்னு தான் இதையெல்லாம் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் வாழ்வதும் வளர்வதும் தமிழும் தமிழனுமாய் இருக்கணும்னு செயல்படக்கூடிய அரசு நம்ம அரசு தமிழர்கள் எங்க எந்த நாட்டில் இருந்தாலும் அவங்க நல்லபடியா வாழணும் என்பதுதான் நம்முடைய நோக்கம் அந்த எண்ணத்தோடு தான் இலங்கை தமிழ் பிரதிநிதிகளுடைய கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கு அண்மையிலே நான் ஒரு கடிதம் எழுதியிருக்கேன் இன்னைக்கு காலையில் கூட அவையெல்லாம் செய்திகளாக வந்திருக்கு பத்திரிகையில் படிச்சிருப்பீங்க இலங்கையில அறிமுகமாக போற புதிய அரசியலமைப்பு சட்டத்தால் அங்க வாழ்கிற நம்ம தமிழ் சொந்தங்களின் உரிமைகள் எந்த விதத்திலும் பாதிப்படையக்கூடாது நீண்ட காலமாக அவங்க போராடி வரக்கூடிய அதிகார பரவலாக்கம் தமிழர் வாழக்கூடிய மாகாணங்களுக்கும் கிடைக்கும் கிடைக்க வேண்டும் நம்முடைய இந்த கோரிக்கையை இலங்கை அரசு கிட்ட இந்திய அரசு வலியுறுத்தி உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன் இந்த ஐந்து நபர்கள் கனவுகள் பற்றி இங்கே சொன்னாங்க அஞ்சு பேர் சொன்னாங்க கனவுகளை பற்றி மாபெரும் கனவுகளை கொண்டது நம்முடைய தமிழினம் அந்த கனவுகளை எல்லாம் அடைய அடைய வேண்டும் என்று தான் நம்ம திராவிட மத அரசில் நாடு போற்றும் பல நலத்திட்டங்களை செயல்படுத்தி வரலாறுக்கானதை வளர்ச்சியை அடைஞ்சிக்கிட்டு இருக்கோம் நான் நிச்சயம் சொல்கிறேன் இந்த வளர்ச்சி என்பது நாம் அடுத்த நிகழ்ச்சிக்கு நிகழ்த்த போகிற பாய்ச்சலுக்கான அடித்தளம் அதுக்காகத்தான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தோட கனவுகளையும் கேட்கணும்னு உங்கள் கனவை சொல்லுங்க திட்டத்தை அண்மையிலே நான் தொடங்கி வைச்சேன் தமிழ்நாட்டோட எதிர்காலத்தை தமிழ்நாட்டு மக்கள் தங்களுடைய கனவுகளால் உருவாக்கணும்னு இந்த திட்டத்தை உருவாக்கியிருக்கிறோம் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டை மனசில் வச்சு உருவாக்கியிருக்கோம் இன்னும் சொல்கிறேன் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் மட்டும் இல்லை புலம்பெயர்ந்து வாழ்கிற தமிழர்களை நீங்களும் உங்கள் கனவுகளை சொல்லணும்னு தான் இன்றைக்கி உங்கள் கனவுகளை கேட்டிருக்கிறோம் தமிழர்கள் கனவு கண்டால் அதை நிச்சயம் அடைஞ்சே தீருவோம் கனவுகளை சுமந்து வந்து தாய் நிலத்தில் கனவுகளை சொல்லி இருக்கக்கூடிய உங்களை நான் கேட்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா உலகத்தில் இருந்தாலும் உங்கள் அடையாளத்தையும் வேர்களையும் மறக்காதீங்க உங்கள் உறவுகளை மறக்காதீங்க எக்காலத்துக்கும் பொருந்தக்கூடிய உலக பொதுமுறையை தந்த வான்புகள் வள்ளுவர் பிறந்த மண்ணுக்கு சொந்தக்காரங்க நாம ஊரை தாண்டிய ஊரும் உலகம் எப்படி இருக்குமேன்னு தெரியாத காலத்தில் யாதும் ஊரை யாவரும் கேள்வி எல்லாரையும் சொந்தங்களா இலக்கையும் இலக்கியம் படித்த கனியின் பூங்குண்ட மண் இது தமிழ்ங்கிற உலக மொழிக்கு சொந்தக்காரங்க நாம் தமிழ்தான் நம்மை ஒற்றுமைப்படுத்தும் சாதி வேற்றுமைகளையும் மத வேறுபாடுகளையும் வீழ்த்தி அனைவரையும் ஒன்றாக்கும் வல்லமை தமிழ் மொழிக்கு மட்டும்தான் உண்டு வாழும் நாடுகளால் நம்ம பிரிஞ்சிருந்தாலும் மொழி நம்மளை இணைச்சிடுது வீழ்வது நாம இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும்னு திராவிட இயக்க தமிழ் மண்ணில் விதைச்சது அதனால தான் இந்திய மாநிலங்களிலே தனித்தன்மை கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு வளர முடிஞ்சது மொழிக்காக போராட இயக்கம் மட்டும் இல்லை மொழியுரிமைக்காக தங்கள் உயிரையே தந்த தியாக மரபுகளைக் கொண்ட இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் அதே வேளை மொழிப்பற்றும் இனப்பற்று தான் நமக்கு உண்டு அது மொழிவெறியா இனவெறியா நம்ம எப்பவும் மாறமாட்டோம் நமக்குள்ள எந்த பிளவுகளும் ஏற்பட அனுமதிக்காதீங்க ஒரு தாய் மக்களா வாழணும் உங்களுடைய கல்வியும் அறிவும் தான் உங்களை காக்கும் அறிவும் உழைப்பும் தான் உங்களை தூரத்துக்கு இவ்வளவு உயரத்துக்கு கொண்டு வந்திருக்கு இதை மட்டுமே நம்பி உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடருங்க நம்ம இலக்கியத்தை வச்சு தமிழர்களின் பழம்பெருமையை நான் பேசினப்போ கற்பனைவாதிகளும் சிலர் கிண்டல் பண்ணாங்க இன்னும் சிலர் இனவாதிகள்னு நம்மளை பொழிச்சாங்க இலக்கியத்தில் இருப்பதெல்லாம் வரலாறு ஆகாதுன்னு சொன்னாங்க ஆனால் தமிழ் தமிழ்நிலம் தமிழ்நாடு குறித்து நம்ம இதுவரை சொல்லி வந்ததெல்லாம் புனைகளோ அரசியலுக்காக சொன்னதோ இல்லைன்னு இப்ப நிரூபிச்சிட்டோமா இல்லையா வரலாற்று ஆதாரங்களை தேடி எடுத்து ஆய்வுக்கு உட்படுத்தி உலக அறிஞர்களையே ஏத்துக்கி வச்சோமா இல்லையா நம்ம திராவிட மாநில அரசு இந்த வரலாற்று கடமையை காட்டி இருக்கிறதா இல்லையா கீழடி கண்டுபிடிப்புகள் மூலமா நாலாயிரம் ஆண்டு பழமையான வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் இன்னைக்கு உறுதியாகிருக்கு கீழடியில் நெல்மணிகள் பயிரிடப்பட்டதற்கான சான்றுகள் கிடைச்சிருக்கு அந்த காலத்திலே கல்வி பெற்றவர்களாக தமிழர்கள் இருந்திருக்கிறோம் சிவகலை வாழ்விட பகுதியில் சேகரிக்கப்பட்ட மண் மாதிரிகளை ஆய்வு செஞ்சதில் அங்கே நீர் செல்லும் செங்கல் வடிகாலில் நன்னீர் சென்று கிருஷ்ணகிரி மாவட்டம் மயிலாடுதுறை மாறையில் கிடைச்ச பொருளின் மூலமாக தமிழ்நாட்டில் இரும்பின் பயன்பாடு நாலாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இருந்திருக்குன்னு கணக்கீடு செய்யப்பட்டிருக்கு நம்ம கண்டுபிடிப்புகள்லாம் அழகாக காட்சிப்படுத்தி கீழடி அருங்காட்சியகம் மற்றும் பொருளை அருங்காட்சியகத்தில் நான் தான் அண்மையில் திறந்து வச்சேன் நீங்கள் எல்லாரும் அங்கே போய் கட்டாயம் பார்க்கணும் பார்வையிடணும் சிந்துவெளி எழுத்துக்களில் நூறு ஆண்டுகளாக புதைந்திருக்கக்கூடிய புதருக்கு விடை கண்டுபிடிச்சா எட்டரை கோடி ரூபாய் பரிசுன்னு நானே அறிவிச்சிருக்கிறேன் தமிழ்நாடு அரசோட தொல்லியல் துறை சார்பில் சிந்துவெளி பண்பாடு கண்டுபிடிப்பு நூற்றாண்டு நிறைவு பின்னாட்டு கருத்தரங்கத்தை நடத்தி இருக்கிறோம் சிந்து நாகரிகத்தை உலகுக்கு அறிவித்த சர்ஜான் மார்ஷல் அவர்களுக்கு சிலை அமைச்சிருக்கிறோம் ஆண்டு அஞ்சு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு நாட்டிலேயே அதிக அளவு தொல்லியல் வகையில் நடைபெற்ற ஒரு மாநிலமா தமிழ்நாடு இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது தமிழ் பண்பாட்டை தொன்மையை உலகையே செய்ய உழைக்க அறிஞர்களுக்கு ஆண்டுதோறும் விருதுகள் வழங்கப்படும் அறிவிச்சிருக்கிறோம் இதனால தான் இது ஒரு கட்சியின் அரசல்ல இனத்தின் அரசுன்னு நான் நிமிர்ந்து சொல்கிறேன் ரெண்டு நாட்களுக்கு முன்னால கூட குரல் வார விழா நிகழ்ச்சிகள் தமிழ்நாடு முழுக்க நடைபெற இருக்குன்னு நான் அறிவிச்சிருக்கிறேன் வள்ளுவரை கொண்டாடுறதுல நம்மளை அடிச்சிக்க யாரும் இருக்காங்க மொழி சிதைஞ்சா இனம் சிதையும் இனம் சிதைஞ்சால் நம்ம பண்பாடு சிதைஞ்சிடும் பண்பாடு சிதைஞ்சா நம்ம அடையாளம் போயிடும் அடையாளம் போயிட்டா தமிழர்னு சொல்லிக்கிற தகுதியை இழந்துடுவோம் நீங்க எங்க வாழ்ந்தாலும் ஒற்றுமையா வாழுங்க அந்த நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபடுங்க அதே வேலையை தமிழ்நாட்டு அடிக்கடி வாங்க அங்க உள்ளவர்களுக்கு தமிழ்நாட்டின் பெருமைகளை எடுத்து சொல்லுங்க உங்கள் சகோதரனா இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருக்கான்னு மறந்துடாதீங்க நமக்காக தமிழ்நாட்டில் ஒரு சகோதரன் இருக்கான் தமிழ்நாட்டில் இருக்கான் இருக்கான்னு நம்பிக்கையோடு வாழுங்க அனைவருக்கும் பொங்கல் மற்றும் தமிழகத்தினால் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து அளவில் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்